லைட்டு போகிறதுக்கு முன்னாடி இன்ட்ரோ சொல்லிடணும். ஓகே, ஹாய் நண்பர்களே, என் பேர் வா and welcome back to my YouTube channel. So light போகிறதுக்கு முன்னாடி டைட்டில், அது பேர் நான் டைட்டில் இன்னும் வளர்ற பாருங்க, இன்ட்ரோ சொல்லிடணுன்ட்டு தான் கட கட கடன் வீடியோ எடுக்கிறேன். நான் இறங்கின இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 1.1 கிலோமீட்டர் கட்டுது 14 நிமிஷம். எனக்கு எப்படி பிரதரும் சிஸ்டரும் பழக்கம் அப்படின்னா சத்தியமாக எப்படி கிடையாது. நம்மளோட வீடியோஸ் பார்த்தாங்க, நம்மள மாதிரி அவங்களும் வீடியோஸ் பண்ணுவாங்க. ஸோ அது மூலயமா அவங்க வந்து டெக்ஸ்ட் பண்ணி வரீங்களா அப்படின்னு கேட்டு நாங்கள் ஒரு வீடியோ பிளான் பண்ணி அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அது கூட சேர்த்து நான் இந்த வீடியோவும் பண்ணலாமே அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். நண்பர்களே, இப்போ நான் இருக்கிற ஏரியா தான் பார்த்தீங்கன்னா கராமா. இதை தான் மினி கேரளான்னு சொல்லுவாங்க. இதுக்கே ஒரு தனி வீடியோ போடலாம், ஒரு நாள் சீக்கிரம் போடுவோம். லொக்கேஷன் வந்தாச்சு, இந்த இதுதான் லொக்கேஷனு. ஸோ பிரதருக்கு டெக்ஸ்ட் பண்ணுவோம். ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரெக்கார்ட் பண்ணலாம் இல்லை? தப்பு இல்லைல்ல?
அதுக்குள்ளே ஆயிடுச்சா?
தப்பு இல்லைல்ல? ரெக்கார்ட் பண்ணலாம் இல்லை?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சூப்பர் சூப்பர் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
எப்படி போகுது வேலைலாம்?
போய்கிட்டு இருக்கு ஏதோ. இவர் தான் பார்த்தீங்கன்னா ப்ரோ.
Okay okay, hi.
Bro அப்படியே உங்கள் பேரையும் சொல்லிடுங்க இப்பயே.
என் பேர் ஆஷிக்.
ஓகே, நீங்கள் துபாயில் எத்தனை வருஷமா இருக்கீங்க?
ஓகே, துபாயில் வந்து ஒரு 3-4 இயர்ஸாக இருக்கேன் ப்ரோ.
இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போக போகிறோம். ஹாய், எப்படி இருக்கீங்க?
என் ஒய்ஃப் ப்ரோ.
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
உங்க வீடியோலாம் பார்த்துருக்கோம், நல்லா இருக்கும்.
அப்படியா? Thank you ma'am, thank you.
வாங்க இணையா இணையா.
உங்கள் பேர் மேம்? இனாயா. அதான் ஏஐ.
ஏ ஆஷிக் என்ன?
ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அவங்க கப்புள் பேஜோட நேம். ஐயோ, நிறைய பேர் இருக்காங்களோ?
இல்ல இல்ல இல்ல, நம்ம மட்டும் தான்.
ரெண்டு ரூம் தான்.
ஓகே ஓகே, நான் வேற கத்திக்கிட்டு இருக்கேன், என் பொழந்துருவாங்க அப்புறம். அதை ஃபர்ஸ்ட் டைம் வரனால எனக்கும் பக்கு பக்குன்னு இருக்கு. ப்ரோ நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
இதெல்லாம் வந்து ஃபார்முலா கேட்பாங்கன்னு சொல்லுவாங்க, அதனால கப்புலாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது எவ்வளோ கஷ்டம்,
ஃபார்மலாக
ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
ரொம்ப கஷ்டம்.
எவ்வளோ பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அவ்வளோ பாசிபிலிட்டிஸை வந்து அடாப்ட் பண்ணி நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ஸ்டே பண்ணுற உங்கள் ரூம் டூர் கொடுங்க.
ரூம்
ரூம் டூர் வந்து வெளியே வாங்க, வெளியே வாங்க
ரூம் டூர். ஓ, வெளில இருந்து வருவோமா? வாசல்ல இருந்து வருவோம். மேம் கிட்ட அடுத்து வருவோம் நம்ம.
நீங்க என்ன
இங்கே வருங்க.
ப்ரோ.
வாசல்ல இருந்தே காட்டிடுவோம், வாசல்ல இருந்தே காட்டிடுவோம்.
இதான் வந்து மெயினாக.
சத்தம் போட்டால் திட்டுவாங்களா?
என்ன நாளைக்கு நைட்டு நீங்கள் வந்து பார்க்கணும் எவ்வளோ சத்தம் வரும்.
ஸோ இதான் பில்டிங்கு ப்ரோ. இந்த இந்த இது பேர் என்ன சொல்லுவாங்க?
இதான் பில்டிங். இது வந்து private room.
Studio, 1 BHK, private room.
Private room. இங்கே நாங்கள் இருக்கிறது கராமா.
Ah
கராமால இது ப்ரைவேட் ரூம் இப்படி தான் இருக்கும்.
ஓகே
இங்கே இருக்க ஒரு ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூம் இருக்கும்.
okay.
மீதி 2 ரூம் வந்து ஷேரிங். இவங்களுக்கு என்ன 2 பெட்ரூம் மாதிரி.
ஓ, அப்போ டபுள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் இது.
இவங்களுக்கு இருக்கிற ஒரு பெனிஃபிட் என்னென்னா செப்பரேட் வாஷ்ரூமு, கொஞ்சம் பெரிய பால்கனி. அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நம்ம ஊரு காசுக்குன்னு ஒரு 20,000 எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க.
1000 கிராம்ஸு. ஓகே. ஸோ
ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து ஒரு 3000 திரம்ஸ் ப்ளஸ் தேவா வரும்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், ப்ரைஸ் சொல்லுங்கள். ப்ளஸ் தீவா நம்ம தான் தனியாக கட்டணும்.
ப்ளஸ் தேவா வந்து செப்பரேட்.
நண்பர்களே, தீவானா என்னன்னு பார்த்தீங்கன்னா துபாய் எலக்ட்ரிசிட்டி, வாட்ரு. இங்கே யூஸ் பண்ணுற கரண்ட்டுக்கும் தண்ணிக்கும் நீங்கள் காசு கட்டணும். அப்படியே வந்தோன்னா இது காமன் ஏரியா மாதிரி.
இது வந்து காமன் ஏரியா.
ஆ ஆ ஆ கிச்சன் அப்புறம் வருவோம்.
இது நம்ம வண்டி. இதுதான் டெய்லி வந்து ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுக்கு எல்லாம். எனக்கு மெட்ரோ செலவு கிடையாது.
கிச்சன் வந்து நம்ம அப்புறம் வருவோம். நான் அவங்கள கூப்பிட்டு வந்தால் தான் கிச்சன் கரெக்டாக இருக்கும்.
வேணாம்.
இல்லை, அதுக்கு கரெக்டாலாம் நான் தான்
அதுக்கு
ஓ அப்படியா?
அதுக்கு தான்.
சரி, அப்போ சரி.
அட பாவி.
இப்போ சமைக்கிறது அப்போ நீங்கள் தானா மூணு வேலையும்?
கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி.
இத மட்டும் நீ சொன்ன.
சரி ப்ரோ, இன்னைக்கு யார் சமைச்சான்னு கேளுங்க.
நான் சமைக்கிறேன்னு சொன்னேன். இல்ல இல்ல, அவங்களுக்கு நான் தான் சமைப்பேன், அவங்க சமைச்சாங்க. ஆனா எப்படி சமைச்சாங்க நீ சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க.
என்னங்க, ஐயோ என்னைய வச்சு செக் பண்றாங்க போல இருக்கு.
நான்
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 ரூம் இருக்கு ப்ரோ. 3 ரூமுக்கும் வந்து செப்பரேட் செப்பரேட் ஸ்டவ் வந்து கொடுத்துருவாங்க.
ம்
ப்ளஸ் கபோர்டு அந்த மாதிரி ஷேரிங் தான்.
ஓகே
எங்களோட இது வந்து இந்த சைடு ஃபுல்லாக.
ஓகே. ஸோ இது வந்து காமன் கிச்சன் மாதிரி 4 பேருமே சமைச்சிக்கலாம்.
இது எங்களோட இது. காமன் கிச்சனு.
இப்போ நீங்கள் வாங்கி வைக்கிற மசாலா வச்சு நான் போட்டேன்னா?
எது அந்த மாதிரி போட முடியாது, அதுதான் செப்பரேட் செப்பரேட்டாக
அது ஆக்சுவலா அதுதான் ஒரு நல்ல விஷயமே.
ஓ,
நீங்க இங்க இப்படி வச்சுட்டு போனா கூட அது ஒரு பீஸ் கூட மிஸ் ஆகாது, எல்லாம் அப்படியே தான்.
ஸோ என்னென்ன நேஷனாலிட்டி இருக்காங்க இங்கே? ஃபுல்லாமே இந்தியன்ஸ் தான் இருக்காங்களா இந்த பில்டிங்?
ஃபுல்லாக. ஃபுல்லாக.
இந்த மினி கேரளா தானே கராமா, அவங்களே கூப்பிட்டு சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
மலையாளிஸ் கப்புள்ஸ் மலையாளி.
சரி வாங்க இப்போ போவோம்.
அது எங்களது வாஷிங் மிஷினும் காமன்.
ஓ, இது வந்து பால்கனியா இல்லை வாஷிங் பால்கனி இது?
பால்கனி. பால்கனி இங்கே வந்து நடுவில் ஒரு ரூமுக்கு வந்து பால்கனி இருக்காது.
ஆ ஓ,
அவங்க
ஸோ அதனால
அவங்க யூஸ்.
அவங்க அவங்க யூஸ் பண்ணுறது, அவங்க வெறும் இதுக்கு மட்டும் ட்ரை பண்ணுறதுக்கு மட்டும்.
ஸோ இதுலேயே துணி காய போட்டுக்கலாம்.
இது அந்த ரூமுக்கு மட்டும் யூஸ் பண்ணிப்பாங்க.
பசங்களாம் விளையாட்டு இருக்காங்க. வாஷிங் மிஷினும் காமன்.
இது காமன்.
அடுப்பு ரெண்டு இருக்கு, ரெண்டுமே ஹவுஸ் ஓனர் வாங்கி.
3 இருக்கும்.
ஓ, ஆளுக்கு ஒரு ஒரு அடுப்பு.
இது எங்களுது,
ஒரு ரூமுக்கு ஒன்று.
ஆ ஓகே.
இது வேற, இந்த ரூம், இது அது First room.
3 பேருமே கப்புள்ஸாக தான் இருக்காங்க.
கப்புள்ஸ் தான் இங்க,
ஃபேமிலி தான்.
ஓகே,
இது வந்து ஃபேமிலி பில்டிங்.
கப்புள்ஸ் மட்டும் தான், வெறும் கப்புள்ஸ் மட்டும் தான்.
இங்கே பேட்சஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க.
யோசிச்சு பாருங்க, ஃபர்ஸ்ட் டைமு ஊர்லேருந்து பார்க்குறவங்களுக்கு மேபி இது லைட்டாக வியர்டாக இருக்கும். நம்ம அப்படியே போயிட்டே பேசுவோம்.
ம்.
கல்யாணம் ஆயிருச்சு, நம்ம ஊரில் வந்து தனி கொடுத்தனம் போகிறதே வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
இப்போ நார்மல் ஆயிருச்சு எனக்கு தெரிஞ்சு. ஆனால் இது தனி கொடுத்தனம்னு சொல்ல முடியாது. 3 குடும்பம் வீட்டு ஒரே இதுக்குள்ளார இருக்காங்க.
ஆக்சுவலா நான் இதை யோசிச்சிருக்கேன், எப்படி நான் இது மாதிரி வந்து நம்ம இருக்கிறது, ஏதாவது ஒரு 3 ஃபேமிலியா இருக்க மாதிரி. இப்போ வியர்டு என்னன்னா பேசிக்க மாட்டோம் அவ்வளவா.
ஆ,
நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டுக்குள்ள இன்னும் 2 ஃபேமிலி இருக்கு, எப்படி இருக்கும்? அந்த மாதிரிதான் ஒரு ஃபீலிங் இருக்கும்.
எனக்கு அதான் சுத்தமாக புரியல ஃபர்ஸ்ட் டைம். ஆஹா,
ப்ரோ சில விஷயம்லாம் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஹவுஸ் ஓனருக்கு தானே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறேன் உங்க எல்லார விட.
இது
ஹவுஸ் ஓனருக்கு தான் ஆச்சா சொல்லணும்.
இது வந்து இது வந்து ஹால் ப்ரோ.
ஆ, இதை காட்ட மறந்துட்டேன்.
இங்கே தான் ஹாலு, லிவிங் ரூமு, பெட்ரூமு எல்லாம் இதுதான்.
ஆமா, நான் அழகா பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கேன், அதெல்லாம் காட்டுங்க.
ஆமாம் ஆமாம், நான் வந்த உடனே ஃபர்ஸ்ட் பார்த்தேன்னா இதை தான் பார்த்தேன் மேம். பாருங்க, என்னென்னவோ டிசைன்லாம் வரைஞ்சிருக்கீங்க.
சரி,
எவ்வளோ நாள் எடுத்தது இதெல்லாம் உங்களுக்கு வரைகிறதுக்கு?
இல்லை எப்போ
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சும்மா போர் அடிச்சுன்னா வரையும், ரொம்ப நாள்லாம் எடுக்காது.
ஓ, சும்மா
சரி, இதில் எது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் சொல்லுங்கள்.
அது எப்ப அந்த பொண்ணு தானே அதோ.
இது. ஓ, நான் இப்போதான் பார்க்குறேனே. இது எனக்கு திடீர்னு பார்க்கறது கங்குபாய் கத்தியாவாதி.
ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி எப்பயோ வரைஞ்சது, ஒரு 4 இயர்ஸ்
ஓ
ம்.
முன்னாடி வரைஞ்சது.
இல்லை, எனக்கு இதெல்லாம் பார்த்தா எனக்கு இந்த தோழா படத்தில் பார்த்துருக்கீங்களா?
உங்களுக்கு அந்த காஸ்ட்லி பெயிண்டிங்லாம் வச்சுருப்பாங்களே, அவ்வளோ காஸ்ட்லி இல்லை.
காஸ்ட்லி பெயிண்டிங்லாம் காட்டுவாங்க. இல்லை இல்லை, காஸ்ட்லி பெயிண்டிங் இல்லை, என்கிட்டலாம் நார்மல் பெயிண்டிங் காட்டினவே எனக்குலாம் ஒன்றும் தெரியாது.
ம்.
நான் வந்து ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் தான் வாங்கியிருக்கேன் நான் வரைகிறதுல.
சொல்லும் தெரியுது.
இல்லை நிஜமாலே நான் வந்து எங்கள் அம்மா கிட்டலாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, மேத்தமெட்டிக்ஸ்லேயும் நான் புலி, வரைகிறதுலேயும் பயங்கர இது.
ம்.
ம்.
ஆமாம், அந்த ப்ரோ நீங்கள் வரைஞ்சிருக்கீங்களா? அந்த மவுண்டெயின்லாம் போட்டு சூரியன்லாம் வரைஞ்சி காக்காலாம்?
தெரியும், நான் அதை தான் நினைச்சேன். நான் அதான் சொல்ல போறேன்னு தெரியும்.
இல்லை மேம், சத்தியமாக அதுக்கு நான் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். எங்கள் ஆர்ட்ஸ் டீச்சர் உயிரோட இருந்திருந்தாங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இல்லை. ஸோ இப்போ வந்து இந்த ரூம் பார்க்க வந்தீங்கல்ல, கப்புலாக போகும்போது ஹவுஸ் ஓனர் நம்ம ஊர் மாதிரிலாம் எதனா சொன்னாங்களா?
ம். வீடு வந்து டுபுசெல் ப்ரோ. மெயின் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி ஃபைண்டர் ஒன்று இருக்குது டுபுசெல். இங்கே ஷேக் ஹம்தானில் வரணும்னா அதுக்குன்ட்டு கமிஷனு நிறைய விஷயம் இருக்குது. சரிங்களா? கமிஷன் பார்த்தீங்கன்னா அதுவே வந்து நம்ம ஊருக்கு 1000 திரம்ஸ்னா 23,000 ஃபுல்லாக அது அவங்க தான்.
இந்த ரூமை பார்த்தோன்னே வா, இவ்வளோ பெரிய ரூமா அப்படின்னு இருந்தது.
ஓ
ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து இவங்க இதில் இருந்தாங்க, அவங்கள அக்காமடேஷனில் இருந்தாங்க.
Okay okay.
நான் பார்ட்டிஷனில் இருந்தேன்.
ஆ
அந்த பார்ட்டிஷன் ரூம்லாம் இவங்களும் பார்த்துருக்காங்க. எவ்வளோ
எப்படி இருக்கும்?
ஆமாம் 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 ஆமாம்.
குட்டி இப்படி கை நீட்டினா வந்து இடிக்கும், அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் இதை பார்க்கும்போது அப்பா இவ்வளோ பெரிய ரூமான்னு. ஆனால் இப்போது இதை விட கொஞ்சம் பெட்டராக போகணும் ஸ்டூடியோ.
கஷ்டமா இருக்கு. ஆனா வந்து ஃபர்ஸ்ட் இங்க வந்து பார்க்கும்போதும் கஷ்டமா தான் இருந்தது. ஏன்னா வந்து மற்ற ஃபேமிலி கூட இருக்கணும். பார்ட்டிஷன்லேருந்து அப்போ எங்களுக்கு மைண்ட் எப்படி இருந்ததுன்னா, அந்த மாதிரி ஒரு மிங்கிளாக இருந்துட்டு ஒரு ப்ரைவசி இருக்காது. பெட் ஸ்பேஸில் உங்களுக்கே தெரியும்ல, பெட் ஸ்பேஸில் மற்றவங்க கூட இருக்கும்.
ம்
ஒரு பார்ட்டிஷனாச்சும் ஒரு டோர் பெட் ஸ்பேஸில் அப்படி இருக்காது.
இருக்கும்.
ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஆனா பிரச்சனை.
இல்லை இப்போ அந்த ப்ரைவசின்னும் போது தான் நான் ஒன்று யோசிக்கிறேன்.
ம்.
ம்.
ஏன்னா அஃப்கோர்ஸ் இந்த வீடியோ பண்ணுறோனாலும் ப்ரைவசின்னு ஒரு விஷயம் எல்லாருக்குமே தேவை.
ம்.
அஸ் நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம்னா பிரச்சனை இல்லை. நம்ம பார்ட்டிஷனாக இருக்கும்போது அந்த ப்ரைவசி உங்களுக்கு இன்வேட் ஆகிற மாதிரிலாம் ஃபீல் ஆயிருக்கா?
ம்.
அதாவது எப்படி சொல்கிறது, இருந்தாலும் வேற எங்கன்னா போயிருக்கலாமோ, இருந்தாலும் நம்ம மாறிடலாமோ
கண்டிப்பாக ப்ரோ.
கண்டிப்பா.
ஏன்னா பக்கத்து ரூமில் என்ன பேசுகிறாங்கன்றது முத கூட கேட்கும்.
கேட்கும்.
சும்மா ஒரு அந்த பிஓபி தான் வந்து நடுவில் வச்சுருப்பாங்க.
ம்
என்ன பேசுகிறாங்க, அவங்க என்ன குசு குசுன்னு பேசினா கூட நம்ம கேட்கும்.
ம்.
ம்.
நார்மலா பேசினாலே கேட்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்லாம் இல்லை, ஏதோ ஒரு 2-3 பெண்கள் எப்படி கேட்டிருப்பீங்க. மேம் நீங்கள் இங்கே வரும்போது டேரெக்டாக ஒர்க்குக்கே வந்துட்டீங்களா?
ம். ஆமா, ஒர்க்குக்கு தான் வந்தேன்.
எப்படி வேலை தேடி இவங்க ப்ரோ வேலை வாங்கி கொடுத்தாங்களா இல்லை எப்படி?
நானா கஷ்டப்பட்டு
என்ன ஒரு செகண்ட் காண்டாயிட்டாங்க அவங்க. நீங்க பாத்தீங்களான்னு தெரியல.
இல்ல இல்ல, சும்மா சொன்னேன். ஆக்சுவலாக ஜாப் சர்ச் வந்து கஷ்டமாக தான் இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ஆ
ஃபஸ்ட்டு ஜாப் கிடச்சிது.
கறி அடி பிடிக்காம இருந்தா சரி, எனக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தான்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜாப் கிடச்சிது வந்து ஃபேக் கம்பெனிஸ் தான். 2-3 கம்பெனிஸ் ஃபுல்லாமே ஃபேக் கம்பெனிஸ் தான்.
ஓகே. ம்.
போயிட்டு போயிட்டு 1 வீக் போயிட்டு இருந்துட்டு எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சம்பளம் தரேன்னு சொல்லிட்டு சம்பளம் தரல. இன்னொரு கம்பெனியில் நீங்கள் போங்க, நாங்கள் வேணால் உங்களுக்கு சம்பளம் அனுப்புகிறோம், மற்ற கம்பெனி மாதிரி நாங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தா கம்பெனியே இல்லை. சிவிஸ் போட்டு அங்கே போய் இருக்கிற கம்பெனியில் போயிட்டு உங்கள் ஹெச்ஆர் இமெயில் கொடுங்க டேரெக்டாக கேட்டு சில பேர்கிட்ட செருப்படியும் வாங்கி வந்திருக்கோம்.
ஓ,
ஹெச்ஆர் இமெயிலாம்.
எப்படி ஊர்ல இருந்து டைரக்டா இங்க வேலை தேடி வந்தீங்களா இல்ல வேலை ஊர்லயே வாங்கிட்டீங்களா?
ஆமாம், வேலைலாம் ஊரில் வாங்கலை, இங்கே வந்து தான் வேலை தேடி.
இப்படி வந்தீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விமனா இவ்வளவு செலவு பண்ணோம், எவ்வளவு செலவாச்சு அதுக்கு?
எவ்வளோ செலவாச்சுன்னா நம்ம ஊர் காசுக்கு வந்து 40,000 ஆச்சு.
ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு மட்டும் சொல்லாதீங்க நீங்க. விசா
வீசா எல்லாம் சேர்த்து எனக்கு ஃப்ளைட் டிக்கெட் எல்லாமே சேர்த்து அந்த டைமில் 40 தான் ஆச்சு.
சீரியஸாவா?
ஆமாம்,
ப்ரோ உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு?
நான்லாம் டேரக்டா ஜாபுக்கு வந்தோம் ப்ரோ. நான் ரெக்கமெண்டேஷன் ஜாப். நான்
எனக்கு அவ்வளோதான் ஆச்சு.
எனக்கு 30,000 தான் ஆச்சு.
ஆமாம் ப்ரோ.
ரியலி? இப்போ எவ்வளோ வருது?
எனக்கு 40 ஆச்சு.
எதனா ஐடியா இருக்கா?
இப்போ அதிகம். இப்போ ரொம்ப அதிகம்.
இப்போ வந்து ப்ரோ
60, 70?
70.
இல்லை, அவ்வளோலாம் இல்லை. ஆனால் நீங்கள் உள்ளே வரும்போது 50,000
இல்லை, இப்போதான் உங்களுக்கு 50 to 1 lakh நீங்கள் அக்கௌண்ட்ல வேற வச்சிருக்கணும்.
அக்கௌண்ட்ல வச்சிருக்கணும். அது இல்லாமல் செலவாகும் பார்த்தீங்கன்னா
முன்னாடிலாம் வந்து வேற 2 months மட்டும்தான். இப்போ சாரி, 3 months மட்டும் தான்.
இல்லை, நீங்கள் இப்போ 2 months மட்டும் தான்.
இப்போதான் வந்து 2 months.
உண்மையா?
இந்த ஊர் காசுக்கு எல்லா செலவும் போய் வெறும் 500 dirhams தான் நான் வச்சிருந்தேனே 3 monthsக்கு.
இது வீட்டு வாடகை ரூம் ரெண்ட் எவ்வளோ?
ரூம் ரெண்ட்டு வந்தோடனே ரூம் ரெண்ட் கொடுத்துட்டேன். 700 dirhams bed ஸ்பேஸ்க்கு.
வா, இது நீங்க வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே 700 dirhams ஒரு விமனுக்கு.
700 dirhams bed ஸ்பேஸ்க்கு கொடுத்துட்டு. ஆமாம்,
இப்போ உங்களுக்கு எவ்வளோ தெரியுமா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டே பண்றாங்களா? ஜஸ்ட் ஒரு
I think same தான், 800 அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் கிடையாது. யார் 800லாம் இடத்துல 1200
1000, 1100 last time.
நண்பர்களே பார்த்துக்கோங்கப்பா, 1100 ரூபா உங்களுக்கு வந்து பெண்களா இருக்கீங்க அப்படின்னா அசால்ட்டா ஆகுமாமா ரூமுக்கு.
கறி
ஆமாம், நாங்கள் வந்த டைமில் 700 தான்.
ஸோ குக் பண்ணி தான் நீங்க சாப்பிட்டுட்டு இருப்பீங்க.
அஃப்கோர்ஸ் குக் பண்ணி தான். ஏன்னா அப்போ தான் டைம்
ப்ரோ, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது குக் பண்ணி சாப்பிட்டீங்களா இல்லை மெஸ்ஸு ஹோட்டல் தான்?
இல்லை ப்ரோ, மெஸ் எல்லாம் கிடையாது, ஹோட்டல் தான், ஹோட்டல் தான்.
ஆமா, நானும் அப்படிதான், பரோட்டா சாய் அதே தான்
நானாக குக் பண்ணி சாப்பிடுவேன். ஏன்னா நான் இப்போ போயிட்டு கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பிடிச்சாச்சு, போயிட்டு போயிட்டு க்ராசரி வாங்கிட்டு அப்படியே செஞ்சு சாப்பிட்டுட்டு பழகிருச்சு அப்படி.
குக் பண்ணி பழகிருச்சு. ஓகே. அது ஏன் தெரியாது, பெண்கள் மட்டும் ரொம்ப, அதாவது இந்த ஸ்கூல்ல இருந்தே அப்படிதான் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் தான் உட்கார பார்ப்பாங்க, நோட்டுக்கு ப்ரௌன் ஷீட்லாம் போட்டிருப்பாங்க.
நான் லாஸ்ட் பெஞ்சு.
நம்ம அப்பெல்லாம்
ஜாபே கிடைக்கல, கடைசி வரைக்கும் ஜாபே கிடைக்கல. ஓகேவா? ஏறாத இடம் இல்லை. ரோட்ல உட்காந்து அழுத ஒரு நாள் நடு ராத்திரியில உட்காந்து பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து.
பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் அப்போ ஜாப் தேடும் போது ஒரு வித்தியாசமும் இல்லை துபாயில், டு பி ஆனஸ்ட்ல.
No no no.
அப்புறம் லேண்ட் ஆனீங்க முதல் ஜாப்.
அதுக்கப்புறமா லாஸ்ட் 2 days தான் இருக்குது. விசா முடியவே வந்து எனக்கு 1 week தான் லாஸ்ட் டைம் இருந்துச்சு. எனக்கு ஃப்ரெண்டோட அங்கிள் வந்து ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. லாஸ்ட் மினிட்ல எனக்கு அந்த ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லி பேசி அவர் ரெஃபர் பண்ணி கடைசியில் லாஸ்ட் மினிட்ல போனேன். 1 week தான். கட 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 கடன் 1 வீக்குள்ளே விசா போட்டு.
ஒன் வீக்குள்ள விசா போட்டு எல்லாமே பண்ணி ரொம்ப ப்ரெஷர். ஆனால் அந்த டைம்ல அவங்களுக்கு வேலை கிடைச்சிச்சு, எனக்கு வேலை கிடைக்கல.
ம்
வீடியோ பார்த்துட்டு இல்லை வீடியோ பார்க்காம ஏதோ ஒரு வகையில் இது ஷேர் ஆயிடுச்சுன்னு வச்சிருவோமே, அவங்க ஜாப் தேடி வராங்கன்னா அஸ் விமனா இது வரைக்கும் நான் மென்ஸ் கிட்ட அவ்வளோ அட்வைஸ் கேட்டிருக்கேன். அஸ் விமனா எப்படி தேடலாம்?
ம்
ஒரு ஷார்ட்டாக ஒரு 30 செகண்ட்ல இப்படி தாங்க நீங்கள் வேலை தேட முடியும்னா.
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இண்டீடில் லிங்க்டின்லலாம் அப்ளை பண்ணணும் ஃபஸ்ட்டே. அதுதான் எனக்கு வந்து நான் அப்போ எனக்கு தெரியல. நான் சும்மா ஒரு 30 ஜாப் அப்ளை பண்ணுவேன், அப்புறம் விட்டுருவேன். எது எதெல்லாம் எனக்கு தேவையோ அதெல்லாம் அப்ளை பண்ணுவேன், விட்டுருவேன். ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு 300 400 அப்ளை பண்ணாதான் உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ இல்லை 2 இன்டர்வியூவாச்சும் வரும்.
ஆமா நண்பர்களே, ஆனால் நீங்கள் வந்து லைட் ஹார்ட்டட் பர்சனாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அந்த 3 மாசத்துல உங்களை ஒன்று மாற்றும் பாருங்க.
ம்ஹும்.
அந்த ஃபர்ஸ்ட் ஒரு 6 மந்த்ஸ்ல முடியாது.
யாராலையும் அதுக்கப்புறம் உங்களை அசைக்க முடியாது.
இந்த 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 மாதிரி தான் இருப்பீங்க. இது பேர் எனக்கு தெரியல,
உரல்
வரல.
உரல் மாதிரி தான் இருப்பீங்க. என்னதான் போட்டு உங்களை அடி அடின்னு அடிச்சாலும் தாங்குவீங்க.
ஆமா, ஆனா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா.
அது எப்படின்னு தெரியாது. ஸோ இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்போம்.
இப்போ வந்து இது பேர் என்ன?
இவர் தான் குக்கு. சாரி, மாத்தி கேட்டேன் நான்.
சிக்கன் கறி வெஜ் புலாவ்.
சிக்கன் கறி வெஜ் புலாவ்.
ஹலோ, நேத்து நான் என்ன செஞ்சேன்னு கேளுங்க.
ப்ரோ, நான் வந்து மெனக்கட்டு செய்யலைல்ல.
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை.
சூப்பரா குக் பண்ணுவாங்க இவங்க, சூப்பரா குக் பண்ணுவாங்க.
ஓகே, சூப்பர் ப்ரோ.
ஆனா நானும் குக் பண்ணுவேன்.
என் ரூம்லேயே செமையாக குக் பண்ணுவாங்க.
அதுக்கு நானும் குக் பண்ணுவேன்ல, சொல்லு.
அதெல்லாம் இவங்களும் சூப்பராக இருக்கும். பெப்பர் சிக்கன்லாம் அருமையாக இருக்கும்.
ஏன் பெப்பர் சிக்கன் மட்டும் தான் பெப்பர்.
பெப்பர் சிக்கன் மட்டும்
அது மட்டும் தான் செஞ்சாங்க.
அவர்
இல்லைண்ணா, அடப்பா, ஏன்னா என் மானத்தை வாங்குற? எத்தனை பேர் பாக்குறாங்க வீடியோ?
எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு தெரியலையே. சரி ஓகே, இப்போ நம்ம வந்து உள்ளே போயிட்டு இப்போ தான் மெயினான பார்ட் வீடியோவில் பார்க்க போறீங்க. நான் சாப்பிட போகிறது இல்லை, இன்னொன்று ஒன்று இருக்குது. ப்ரோவோட சமையலே ப்ரோ தான் பரிமாறுறாங்க. அங்கே அக்கா பார்த்துட்டு இருக்காங்க.
வச்சு சேவ் போகிறாங்க.
போச்சு.
ஐயோ ஆமாம் ஆமாம், அக்கா அண்ணன் ஃபேமிலியில் யாருன்னா பார்த்தீங்கன்னா நான் குடும்பத்தில் கும்மி அடிக்கலைங்க, நான் சும்மா விளாட்டா வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது யாரும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
Okay sure bro.
அதான் ஒன்றும் இல்லை, நான் செஞ்சிருந்தேன்னா இதை விட நல்லா இருந்திருக்கும்.
ஆமாம்
அப்புறம் சாப்பிட்டுட்டு வா நல்லா சமைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வீடியோவில். அதனால நீங்கள் அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா ஆ ப்ரோ நல்லா சமைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவீங்களா? அதுதானே அதுதானே சொல்லிடுங்க ப்ரோ.
வீடியோவில் போய் சொல்லக்கூடாது.
ஐயா ஆமாம், கரெக்டாக சொல்லிட்டாரு. நான் எதுவும் சொல்லலப்பா. நான் இவங்க வீட்டில் எந்த சண்டை நடந்தாலும் எனக்கும் அதுக்கும் பொறுப்பு கிடையாது.
நீ சொல்வல மாங்காய் போட்டு சாம்பார் வை, தால் வை, அப்புறம்
இல்லை உண்மையாகவே மாங்காய் போட்டு சாம்பார்லாம் வச்சுருந்தேன். இங்கே பாருங்க,
அதை கேட்டாங்க.
நான் சொன்னேன், நான் ஓகே.
சரி,
காசு கொடுத்த இடத்துல நாங்கள் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டோம். ப்ரோ வாழ்த்துக்கள் ப்ரோ.
நல்லா இருக்கா?
துபாய் பேச்சுலர் நிரூபிச்சிட்டார், நல்லா இருக்கு ப்ரோ, நிஜமாலே நல்லா இருக்கு. இன்னொன்னே துபாயில் பொண்ணுங்க பேச்சுலரை விட பசங்க நல்லா சமைக்கிறாங்களோன்னு எனக்கு ஒரு ஃபீல்.
ம்
இப்போ சாப்பிட்டே பேசலாம்ல.
ம்
Cost of living main matter வீடியோலேயே எப்படி
main matter.
ரொம்ப டேஞ்சரஸான டாபிக் இது.
அந்த ரொம்ப டேஞ்சரஸான டாப்பிங்கும் அதுதான்.
ம்
அப்படியே அந்த மைக் மட்டும் கொச்சிக்காம மிடில் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
மேஜர் விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்ட்டு ப்ரோ.
ரெண்ட்டு
ரெண்ட்டு இங்கே வந்து நான் பே பண்ணுறது 2600 dirhams plus தேவா. தேவா ஒரு 400 வரும்.
எவ்வளோ அதுவும் சேர்த்து? ஓகே.
2900 ஆல்மோஸ்ட் லைக் ரவுண்டாக 3000 வந்துடும் ரெண்ட்டு.
சாப்பிட்டே பேசுங்க ப்ரோ.
அது இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டு, எனக்கு டிரான்ஸ்போர்ட் கிடையாது. ஆனால் எனக்கு வந்து அந்த இது ஈ ஸ்கூட்டர் இருக்குது.
ஓகே.
அதில் போயிட்டு வந்தோம். இவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு
எனக்கு டிரான்ஸ்போர்ட் மட்டுமே 180 ஆகும் மந்த்லி.
180 ஆச்சு. இவங்களுக்கு வந்து மந்த்லி பாஸ் மாதிரி போட்டுருவாங்க.
ஒரு ஜோனு.
க்ரோசரிஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லைக் 500லேருந்து 600 ஆகிடும் ரெண்டு பேருக்கு.
ஸோ க்ரோசரி ஒரு 500 to 600ன்னு வச்சுப்போமா?
500 வச்சுக்கலாம் க்ரோசரி மட்டும் மந்த்லிக்கு.
500. ரெண்ட் எவ்வளோ?
ரெண்ட்டு வந்து 3000. அது இல்லாமல் இப்போ வெளியே போனால் அதெல்லாம் சேர்த்திங்கன்னா அது ஒரு 700 800 வச்சுக்கோங்க.
ஓகே.
வெளியே போனால் ஸ்பெண்ட் பண்ண
ஆக்சுவலாக இந்த வெளியே போகலாம் வெளியே போகலான்னு ஒரு கான்செப்ட் இருக்குது.
ஆமாம்.
இதை நான் சொல்லி ஆகணும் பார்க்குறவங்களுக்குலாம். இப்போது நாங்கள் வெளியே போகிறோம், இந்த மாதிரி ஸ்டோரி போகிறோன்றனால நம்ம வந்து ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆக்சுவலாக அதுக்காக நாங்கள் போகல.
கிடையாது.
இப்போ இதே ஒர்க் தான் நம்ம இதே தானே நாங்களும் தானே மாதம் அங்கே வேலை செய்கிறோம் அப்படின்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் வேலை செஞ்சதுக்கும் இங்கே வேலை செய்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஏங்க படத்துக்கு போனாவே 100 திரம்ஸ் ஆயிரும். நீங்க அதை நான் 2000 சொல்லும் போது நீங்க அதிகம் சொன்னீங்கன்னா நான் எங்க போவேன்?
ப்ரோ ஒரு ஆளுக்கு 100 திரம்ஸ் ஆகுது. இப்போ ரெண்டு பேருக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்க, போனால் பாப்கார்ன் அது இதுன்ட்டு.
அதுதான் ஒண்ணுமே கிடையாது. நம்ம ஊர்லயும் படத்துக்கு போறோம், இங்கேயும் படத்துக்கு போறோம், அவ்வளவுதான். வேற என்ன உங்களுக்கு காஸ்டிங் ஆகுது?
வேற ஒன்றும் மேஜர் அவ்வளோதான் ப்ரோ.
கம்பேரிட்டிவ்லி நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா எல்லாம் அங்கே செலவு பண்ணுறதும் இங்கே செலவு பண்ணுறதும் ஒன்று தான்.
இப்போ வந்து இந்த கப்புள் வீடியோ நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க லவ் ஸ்டோரி ஷேர் பண்ணுவாங்க. அஃப்கோர்ஸ் அவங்க Cost of Living, அவங்க எப்படி இந்த சூரிய வம்சம் படம் மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்றதை காட்டிகிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
ம்.
அந்த பட்ஜெட்டிங்னு ஒரு மேட்டர் சொல்லுவாங்க தெரியுங்களா?
ஆமாம்.
அந்த மாதிரிலாம் எதனா நீங்கள் பண்ணுவீங்களா?
அந்த மாதிரி ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணோம்.
பட்
ஆமா.
ஆனால் வேலைக்கு ஆகல.
அவ்வளோதான்.
ஏன்னா ப்ராக்டிக்கலாக நம்ம பேசணும்.
வேலைக்கு ஆகல.
இன்கேஸ் நம்மளே பெரிய யூடியூபர்ஸ் ஆகிட்டோம்னா அதை சொல்லுவோமா, இல்லை நம்மளும் உட்காந்து பட்ஜெட்டிங் அட்வைஸ் கொடுப்போமா நமக்கு தெரியாது.
இல்ல ப்ரோ. ஆனா அது அந்த மாரி பண்றது வந்து எவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது. ஆனா நாங்க அப்படி பண்ண மாட்டோம்.
5000 கிராம்ஸ்
செலவுக்கு மட்டும்.
செலவுக்கு
ரூம் ரெண்ட் சேர்க்காமலையா? சேர்த்தா
ரூம் ரெண்ட் சேர்த்து.
சேர்த்து.
பெட்டர்.
ம்.
சேர்த்து சுத்துறதுக்கு போறது.
இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல், இந்த மாதிரி பார்ட்டிஷனில் இருக்காங்க, கொஞ்சம் கரெக்டாக இருக்காங்க அப்படின்னா
ம்.
ஒரு 5000
ஆ. இப்ப நான் சொல்லணும்னா, ஒரு வேலைய வந்து விடுறோம்னா, அந்த டைம்ல வந்து இன்னொரு வேலை கிடைக்காம இந்த வேலைய விடக்கூடாது ப்ரோ. Main point. ஏன்னா, அந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் அந்த கேப் இருக்கு தெரியுமா? அந்த டைம் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோம்.
சேவ் பண்ணோம்.
சேவ் பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் ரீசன் நம்ம அதுக்கு தான் வந்திருக்கோம். ஆனால் நீங்கள் ஒன்ஸ் இங்கே வந்துட்டீங்கன்னா அது உங்களால் பண்ண முடியாது.
கஷ்டம்.
ஃபஸ்ட்டு லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆகும். அது வந்து உங்களுக்கு ஹாப்பி ஆகிடுவீங்க நீங்கள், ஓ வாவ் அப்படின்னு ஆகிடும். ஸோ அதனால அதை கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணிவிட்டு அது எதுக்கு வந்தோமோ அந்த 200 மினிமம் 200 ஆச்சு எடுத்து வச்சிடணும். அது என்ன இதுவாக இருந்தாலும். அது ஏன்னா ஒரு வேளை உங்களுக்கு நீங்கள் தனியாக இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்பென்சஸ் தேவைப்படுது, எமர்ஜென்சி ஆச்சுன்னா அந்த காசு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். அது இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்டோம். ஸோ அதனால நான் அதை சொல்கிறேன், கண்டிப்பாக சேவிங்ன்றது மஸ்ட்டு.
பண்ணிடலாம்.
சரி, கடைசி விஷயம், மேபி இது உங்கள் மனசுக்குள்ளாரே இருந்திருக்கும்.
ம்.
என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஒன்று நீங்கள் ஊரில் இருந்திருக்கலாம், இல்லை அவங்க ஊரில் இருக்கலாம், இல்லை வாலண்டியராக அந்த முடிவு எடுத்துறீங்களா, நான் ஊருக்கு போகிறேன் செலவு கம்மியாகும்?
ம்ஹ்ம்.
ஒரு வாட்டி நான் சொன்னேன், ஒரே வாட்டி நான் சொன்னேன், மேபி நான் வந்து ஊரில் இருந்திருந்தால் அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் வந்து ஏதாவது மேனேஜ் பண்ணலாமோ, மேபி இவங்க நான் இல்லைன்னா இவங்க பெட் ஸ்பேஸில் தான் இருப்பாங்க அஃப்கோர்ஸ். ஸோ அப்போது நம்மளால் கொஞ்சமாக சேவ் பண்ண முடியும், கொஞ்சம் ஸ்கேல் மாறும். எங்கள் இப்போ இருக்க சேலரிக்கு தாராளமாக சேவ் பண்ண முடியும். அப்போது இல்லை வேணவே வேணாம், அப்படி ஒரு இது எனக்கு வேணவே வேணாம் அப்படி தான் சொன்னாங்க.
Thank you so much. நீங்கள் இவ்வளோ நேரம் டைம் கொடுத்து எனக்கும் நிறைய விஷயம், மேபி நான் இங்கே கப்பலாக இருக்கிற அளவுக்குலாம் இருக்க மாட்டேன், கடைசி வரைக்கும் சிங்கிளாக தான் இருப்போம்னு நினைக்கிறேன்.
அதுக்கு வாழ்த்துக்கள்.
இல்லை இல்லை, ஐயோ வேணாம், அந்த வாழ்த்துக்கள் இப்போதைக்கு நமக்கு வேணாம்,
ஆமா ப்ரோ, வேணாம் ப்ரோ.
இல்ல நாங்க என்னென்ன பண்றோமோ அத நீங்களும் பண்ணணும்ல.
இல்லை இல்லை, இப்போதான் நீங்கள் வந்து வந்துட்டு இருக்கீங்க, அதனால
வேணாம் ப்ரோ. ஆமாம்,
ம்.
இப்போதைக்கு வேண்டாம்.
இப்போதைக்கு இல்லை, எப்பவுமே வேணாம். நீங்கள் சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக சமைச்சிருக்கீங்க. நான் வீடியோ வந்து பெட்டில் போய் முடிக்கிறதா வழக்கம் நண்பர்களே. நான் இங்கே கட் பண்ணிட்டு உங்களோட ஜாலியாக பேசிட்டு வீட்டுக்கு போகிறேன்.
ஆ
ஓகே, நீங்கள் பாய் சொல்லணும், பாய் சொல்லிக்கோங்க.
Bye, bye, bye.
bye.
And main இதை வந்து நான் இவங்க இருக்கும்போது சொல்கிறேன், அஃப்கோர்ஸ் நான் ஸ்டார்டிங்கில் சொன்னது தான், இவங்க ரெண்டு பேரோட சேனலோட இது கொலாபரேட் ஆகிருக்கும். நீங்கள் இந்த கப்புள் லைஃப், கப்புள் ஓரியன்டாக துபாயில் எப்படி இருக்காங்க நம்ம தமிழ் மக்கள் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு யாருமே காட்டினது இல்லை. உங்களுக்கு பார்க்கணும்னா பார்க்கணும்லாம் கிடையாது, போய் பாருங்க, அதோ கீழே தான் இருக்கும், இங்கே எங்கன்னா இருக்கும், நீங்கள் போய் தேடி பாருங்க.
ம்.
இல்லை ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே நான் பின் பண்ணுறேன். Okay, cheers.
Thank you.
Bye, bye.
Bye bye.
நண்பர்களே, ரூமுக்கு வந்தாச்சு. எப்பயும் போல் பெட்டில் தான் வீடியோ முடிக்கிறோம். கொள்ள டயர்டாக இருக்குது. I hope இந்த வீடியோ பயங்கர பெருசாக இருந்திருக்கும். நிறைய இடத்துல ஸ்கிப் பண்ணியிருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் ஸ்கிப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா you are the guy, thank you so much. So do check their channel. ஓகேவா? வேறு என்ன வீடியோஸ் வேணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸப்ட் ஜாப், ஏன்னா உங்களுக்கு தெரியும். எப்பயும் போல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.